வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் இந்த விஷயங்கள் நீங்கள் கனவில் கண்டால் பணக்காரர் ஆகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி என்ன விஷயங்கள் நாம் கனவில் கண்டால் பணக்காரர் ஆகப் போகிறோம் என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கனவுகள் வந்தால் உங்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்தும் அறிகுறிகள் என ஜோதிடம் கூறுகிறது. கனவுகள் என்பது நாம் செய்ய தவறியவை மற்றும் நாம் நடக்க வேண்டும் என எண்ணியவையாக இருக்கலாம். ஆசையின் உணர்வின் விளைவுகள் ஆகும். அந்த கனவின் அர்த்தம் என்னவென்று தெரியாமல் நாம் குழம்புவோம். இங்கு கனவின் சில விளக்கங்கள் நான் கொடுக்குறேன். இதில் நாம் எந்தெந்த கனவுகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கப் போகிறது என்பது குறித்து பார்க்கலாம். மனிதர்கள் கனவில் கண்டால், கட்டிடங்களை கனவில் கண்டால், பொருட்களை கனவில் கண்டால், பஞ்சபூதங்கள் கனவில் வந்தால், பறவைகள் கனவில் வந்தால், தானியங்கள் கனவில் வந்தால், விலங்குகள் கனவில் வந்தால், கோவில்கள் கனவில் வந்தால் என நிறைய கனவு பலன்கள் உள்ளது. அந்த வகையில் இந்த விஷயங்கள் நீங்கள் கனவில் கண்டால் பணக்காரர் ஆகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி என்ன விஷயங்கள் நாம் கனவில் கண்டால் பணக்காரர் ஆகப் போகிறோம் என்பது குறித்து பார்க்கலாம். விளக்கு. உங்கள் கனவில் விளக்கை கனவு கன கனவில் கண்டால், அதுவும் விளக்கு எரிவது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கை மங்களகரமாக இருக்கப் போகிறது என்று அர்த்தம். உங்கள் தேவைகள் அனைத்தும் நிவர்த்தியாக போகிறது என்று அர்த்தம். எனவே இந்த மாதிரி கனவு கண்டால் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும் என்று சாஸ்திரப்படி கூறப்படுகிறது. இரண்டாவது காதணி. காதணி உங்கள் கனவில் வந்தால், அதாவது காது தோடு தோடு கண்டால் நீங்கள் பணம் அதிகம் சம்பாதிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் பெருக அதிக வாய்ப்புள்ளது. எனவே சாஸ்திரப்படி கனவில் காதணி வந்தால் நல்ல பலன் தரும். மூன்றாவது மோதிரம். உங்கள் கனவில் மோதிரம் அணிவது போல் அல்லது மோதிரத்தை கண்டால் லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று அர்த்தம். உங்களிடம் பணம் பெருகும். இந்த கனவு உங்களை பணக்காரன் ஆக்கக்கூடிய அம்சத்தை காட்டுகிறது. நான்கு பாம்பு. அதே போல கனவில் பாம்பு வந்தால் ஆபத்து என்பது நம் அனைவரும் பொதுவாக அறிந்த ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் இந்த பாம்பு பணப்பட் பணப்பெட்டி இருக்குல்ல, அந்த பணப்பெட்டி அருகே இருந்தால் உங்களை தேடி பணம் வரப்போகிறது என்று அர்த்தம். கனவு சாஸ்திரப்படி இது சொல்லப்பட்டுள்ளது. ஐந்து பால். அதே போல் உங்கள் கனவில் பால் குடிப்பது போல கனவு வந்தால் உங்களை தேடி பணம் வரப்போகிறது, கையில் பணம் நிறைய போகிறது என்று அர்த்தம்.
ஐந்தாவது தங்கம். அதே போல் கனவில் நம்ம தங்கத்தை கண்டோம் அப்படின்னா நீங்கள் லட்சுமி தேவியின் அருளை முழுமையாக பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தம். பணம் வீட்டில் குவிய போகுது அல்லது பணம் வருவதற்காக ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு அர்த்தம். ஆறாவதாக ரோஜா. நம்ம ரோஜா வந்து நம்ம கனவுல வந்தது அப்படின்னா, கனவுல ஒரு ரோஜா மலர் அந்த மாதிரி கனவுல வந்தது அப்படின்னா பணம் கொட்ட போகுது, பணக்காரர் ஆக போகிறீர்கள்ங்கிற இதை நம்மளுக்கு உணர்த்தும். அதே போல் ஏழாவது தாமரை. அதே போல் தான் தாமரை மலரையும் நம்ம கனவுல கண்டோம் அப்படின்னா அந்த லட்சுமி தேவியோட அருளே உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது, பணம் அதிகமாக பெருக போகுதுன்னு அர்த்தம். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.